ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சண்டே vlog பார்க்க போறீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சண்டேங்க. சண்டே காலையில இன்னைக்கு வந்து ரெண்டு மூணு நாளா vlog போடல. ஏன்னா ரெண்டு மூணு நாளா நாங்க கொஞ்சம் பிஸி, vlog போடல.
ஆமாம், பிஸி.
இன்னைக்கு சண்டே, அதனால இன்னைக்கு காலையிலே நம்ம vlog start பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க வந்தாச்சு.
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி, இட்லியும் வேர்க்கடலை தக்காளி சட்னி.
காலைல பிரேக்ஃபாஸ்ட் தான் போயிட்டு இருக்கு.
வேர்க்கடலை சட்னி சாப்பிட்ருப்பீங்க, தக்காளி சட்னி கூட சாப்பிட்ருப்பீங்க. ஆனா வேர்க்கடலை தக்காளி சட்னி சாப்பிட்ருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம் ப்ரோ.
ஆமா, சூப்பரா இருக்குங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது ஒரு இது ஒரு ரீசெண்டா நாங்க ஒரு தள்ளுவண்டி கடையில சாப்பிட்டோம். இதை சாப்பிட்டுட்டு அவங்க கிட்ட ரெசிபி கேட்டுட்டு வந்து இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆமாம்,
இதோட ரெசிபி வந்து நம்மளோட ஷார்ட்ஸ்லயும் வரும், ரீல்ஸ்லயும் வரும், ஃபேஸ்புக்லயும் வரும்.
இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயும் வரும்.
பாருங்க. நம்ம சேனலை யாராவது புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் போல போகணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நிறைய வியூஸ் நல்லா போகுது, சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மி ஆகுது. கொஞ்சம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் தான் தட்டி விட்டுருங்களேன் எங்களுக்காக.
ஆமாங்க, அப்படியே நம்மளோட டெய்லி அப்டேட்ஸ்க்கு இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்மளோட ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Idli ready.
Idli ready, chutney ready, எல்லாமே ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ஐயோ, இவ்வளோ இட்லி சாப்பிடுவீங்களான்னு கேட்காதீங்க, அது சும்மா வீடியோக்காக எடுத்திருக்கோம்.
அப்படியே இதை பாருங்க, மூணு எனக்கு, மூணு வனிதாக்கு, ஒன்று அம்பரீஷ்க்கு.
ஆமா,
இது வந்து ஃபேமிலி பிளேட்.
அது ஆக்சுவலா வீடியோக்காக நம்ம இப்போ ஷார்ட்ஸ் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்காக அது எடுத்திருக்கோம்.
ஆமாம்,
இட்லி, என்னது இது, தக்காளி வேர்க்கடலை சட்னி. எனக்கே மறந்துச்சுங்க.
வந்துச்சு.
சாப்பிட்டு பாருங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்கு. சட்னியை பொறுத்த வரைக்குங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு வதக்கி அரைச்சா அதுதான் சட்னி.
ஆமாம் ஆமாம்,
இதுதான் அப்படிதான் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்து அரைச்சாலே சட்னி சூப்பரா இருக்கும்.
உண்மையாகவே சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. ஆனால் மட்டனை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் ஞாயிற்றுக்கிழமை.
அதுக்கு காலையில எழுந்து மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா காலையில இட்லியும் மட்டனும் வச்சு சூப்பரா சாப்பிட்டுருக்கலாம். பட் சார் எழுந்து வந்ததே பத்தரை மணிக்கு. பத்தரை மணிக்கு எழுந்து வந்து மட்டன் கேட்டா நான் எங்க போறது? நான் சட்னியே அரைச்சி முடிச்சு வீடியோக்கு எல்லாம் ரெடியா ரெடி ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் இவர் வராரு. சரி ஓகே, சாப்பிட்டு
ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ நம்ம எல்லாம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு சும்மா ஒரு குட்டி ஷாப்பிங் போகலான்ட்டு. எங்கே போகலான்றது சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா?
ம்
ஒன்றும் இல்லைங்க, சும்மா வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் வாங்கலாம். நானும் நாலு நாளா பிளான் போட்டுட்டு இருக்கோம் நாங்களும், ஆனா போக முடியல.
ஆமாம், போகவே முடியல.
ரீசெண்டா அன்னைக்கு போனோம், அதுக்கப்புறம் வேற ஒரு வேலையா போய் டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு போயிட்டு இந்த ஒன் வீக் அதுக்கப்புறம் தான், அதுக்கப்புறம் ஒன் வீக் ஃபுல்லா டே இவரும் ஒர்க்கு, நானும் அம்பரீஷ் ஸ்கூலு அப்படின்னு எங்கேயும் நகர முடியாது.
அது நெக்ஸ்ட் சண்டே தான்.
இந்த ஒன் டே தான் நம்மளோட தேவையான வீட்டுக்கு தேவையான ஷாப்பிங்லாம் இன்னைக்கு தான் நம்ம பண்ண முடியும். அதனால அப்படியே போயிட்டு ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் கிராசரிஸு இதெல்லாம் போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம். அப்படியே எங்க கூட வாங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. அம்பரீஷ் குட்டி
தூங்குறாரு அவரு.
தூங்கல, கார்ல வந்தது.
அவருக்கு ஒரே வாமிட் வர மாதிரி இருக்கான்.
என் இல்ல நீங்க உட்கார்ந்து இருக்கிறது கொஞ்சம் கிளார் அடிக்குது, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க.
ஆ, அவரு கொஞ்சம் வாமிட் வர மாதிரி இருக்கான். பெர்ஃப்யூம் சவுண்ட்லாம், இந்த பெர்ஃப்யூம்
அவருக்கு அம்பரீஷ் குட்டிக்கு வந்து கார்ல வரும்போது என்னமாச்சு உனக்கு?
வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு.
வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு குழந்தைக்கு.
ஆமா, அது எல்லாரும் எல்லாரும் பெர்ஃப்யூம் போட்டிருக்காங்க, அந்த ஸ்மெல் அவனுக்கு ஒத்துக்கல.
அதனால டயர்ட்ல.
அது ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு.
அப்படிலாம் கிடையாது, இவர் கார் வந்து ஃபுல் ஏசியில வச்சுட்டு ஓப்பனே பண்ண மாட்டாருங்க. அதாலே வாமிட் வந்துடுதுங்க எங்களுக்கு.
வெயில் ஓவரு. சரி சரி, அப்புறம் சாப்பிட வந்துருக்கோம் இப்பதான்.
அதனால சாப்பிட வந்திருக்கோம் நாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்ல.
ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். எப்பவுமே அதிகமாக வீட்டில் தான் செய்வோம். சரி, ஒரு நாள் சண்டே வெளில சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டார் பிரியாணி வந்திருக்கோம்.
ஆமா, ஏன்னா எல்லா சண்டேவுமே நம்ம வீட்ல ஏதாவது ஒரு ஸ்பெஷல் வீட்ல தான் செய்வோம்.
T.nagar ஸ்டார் பிரியாணி. ஆமா,
மோஸ்டா ஹோட்டல் சாப்பாடு ரொம்ப ரேர், எப்பவாவது தான்.
இன்னைக்கு தான் கொஞ்சம் சரி ஷாப்பிங் வந்தோம். சரி, அப்படியே இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சாப்பிட்டு கிளம்புனா லேட் ஆகிடும், அதுதான் கிளம்பிட்டோம்.
ஆமா, இல்ல அதான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்திருக்கோம் இல்ல.
சரி சரி, என்ன எந்த ஹோட்டலில் வந்திருக்கோம்? எந்த ஹோட்டலில் வந்திருக்கோம்? ஆ, ஸ்டார் பிரியாணி வந்திருக்கோம்.
ஸ்டார் பிரியாணி வந்திருக்கோம். ஸ்டார் பிரியாணி ரொம்ப நாளா நம்ம சண்டேனாலே வீட்டில தான் ஏதாவது ஸ்பெஷல் பண்ணுவோம், பிரியாணி ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணுவோம். இந்த சண்டே தான் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சண்டே மதியம் லஞ்சுக்கு வெளில வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
ஆமா, ஏன்னா சரி ஓகே ஷாப்பிங் வந்தோம். காலையில எழுந்ததும் லேட்டு, டிஃபன் சாப்பிட்டதும் லேட்டு, மதியம் லஞ்ச் வெளில போய் சாப்பிட்டுக்கலாம்னு பிளான் பண்ணியாச்சு.
ஆமாம்.
அதனால அப்படியே வந்துட்டு வந்துட்டோம். சாப்பிடுறதுக்கு முன்னாடி இலைய குளிப்பாட்டிக்கணும்.
சரி, இலையை குளிப்பாட்ட சொன்னா நீ ஒரு லிட்டர் தண்ணி ஊத்துற.
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் வாயை திறக்கல, நல்லா தூங்கி எழுந்து வாமிட் வருது வாமிட் வருதுன்னு கார்ல தூங்கிட்டாரு.
அவங்க
இப்பதான் எழுந்து பேசுறாரு.
வீடியோ வீடியோனா எழுச்சிட்டாரு, விளாக்னா எழுச்சிட்டாரு. ஆ,
வீடியோன்னு எழுந்துட்டாரு. ஸ்டார் பிரியாணியோட வாசனை வந்து அவர் மூக்குல ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல
நான் பிரியாணி வாங்கினாலும் சாப்பிட போகிறது கிடையாது. அவன்
இல்ல மட்டன் பீசஸ் மட்டும் சாப்பிடுவான்.
பீஸ் மட்டும் சாப்பிடுவான். சரி,
முட்டை எக் சாப்பிட்றியா? எக் அவனுக்கு லாலிபாப் சொல்லியிருக்கோம், லாலிபாப் சாப்பிடுவோம்.
ஆமாம், அவர் லாலிபப் சாப்பிடுவார்.
ஹோட்டல் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும் தான். இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கும் ரெஸ்ட் தேவையில்ல இல்லைங்க.
ஆமாம் ஆமாம்
டெய்லியும் வீட்லயே குக் பண்ணி நமக்கும் ஒரு மாதிரி இருக்கு, ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கு. ஆஹ் இந்த கையில அடிபட்டதுல இருந்தே நம்ம வெளில போகல, எங்கேயுமே நான் வெளில போகல, வீட்டை விட்டு கூட கீழே இறங்கல.
ஆமாம், டூ ஆர் த்ரீ வீக்ஸ் இருக்கும்.
அட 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 சுட சுட குழந்தைக்கு வேண்டாம் வேண்டாம். சுட சுட மட்டன் பிரியாணி.
கீர்த்தனா மைண்ட் வாய்ஸ் முதல்ல அங்கே வெயிக்கா எனக்கு அப்படின்ட்டு நீ பாட்டு கிட்ட கிட்ட காட்டின்னு இருக்க.
முதல்ல எனக்கு வையி சோத்த போடு அடிக்குது.
ஆ
கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கு.
ம்
எங்க ஏரியால ஒரு ஸ்டார் பிரியாணி இருக்கு, அதோட இது டேஸ்ட் கம்மி தான்.
அப்படியா?
நம்ம ஏரியா ஸ்டார் பிரியாணி நல்ல ஃபிளேவரா இருக்கும் ஓஎம்ஆர்ல.
ஓஎம்ஆர்
இது கொஞ்சம் ஸ்பைசியா இருக்கு, டேஸ்ட் கம்மி தான். ஒரு ஒரு பிரான்ச்சும் ஒரு ஒரு மாதிரி.
ஒரு ஒரு மாஸ்டர் பொறுத்தல.
ஓகே,
சரி ஓகே சாப்பிடுங்க.
இங்க வாங்க.
இன்னும் கொஞ்சம் டல் கலராக இருக்கு. கலர் ஆ ஆ இது நல்லா இருக்கு. ஆ ஆ சிரிக்காதீங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, காரில் போயிட்டு பாரு, வாங்கி பாரு, செலக்ட் பண்ணு, செலக்ட் பண்ணு. ஆ ஃபோனில் இல்லைடா, அக்கா இல்லை ஃபோன்லேயே. நல்லா இருக்கு. கலர் கொஞ்சம் டல்லாக இருக்கு. இன்னும் ஃபோன் ஃபோனில் பார்த்தா இன்னும் க கம்மியாக தெரியுது. கொஞ்சம் டார்க்காக இருக்கு. கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. செட் ஆகலை உனக்கு, உனக்கு செட் ஆகலப்பா.
எல்லாத்தையும் மேல வச்சு வச்சு இதுக்குமே பிளவுஸ், இதுக்கு பிளவுஸ் பிளவுஸ் இதே கலர்லயே வாங்கிக்கோங்க. இல்ல இதை வாங்கிட்டு ரெட் கலர் பிளவுஸ் வேணா போட்டுக்கலாம். பிளவுஸ் இதுதான் பிளவுஸா?
சாரி டிசைன் மாறுதுல்ல.
இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிராண்டான கலர்
இந்த மாதிரி கிராண்டா கிராண்டாக காட்டு காட்டு எத்தனை பொண்ணு தான் பார்த்துட்டு இருப்பீங்க.
எடுக்க போறது ஒன்னோ ரெண்டோ தான், சும்மா பாப்போம்.
தாத்தா பாருங்க டயர்டாயிட்டாரு இவரு.
நான் டயர்ட் ஆகல.
டயர்ட் ஆகலையா?
அவர் எத்தனை பார்த்துருப்பாரு.
ஆ, அவர் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கும். எத்தனை வருஷமா இருக்கீங்க இந்த கல்ல?
நான் சும்மா ரெண்டு மாசமா
ரெண்டு மாதம்.
கடை விளாகர் ஆயிடுவீங்க.
ரெண்டு மாசமா தான் இருக்கலாம்.
எது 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 முந்தி எல்லாமே ஒரே கலரா?
ப்ளவுஸு தாங்க. முந்தி இது
ம்
முந்தியும் ப்ளவுஸும் ஒரே சேமாக.
நல்லா இருக்கா?
ம் நல்லா தான் இருக்கு,
இந்த லைட்டுக்கு நல்லா இருக்குது, பட் நம்ம லைட்டுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இதுக்கு அழகா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
நான் வந்து காமிக்கிறேங்க எது செலக்ட் பண்ணிருக்கேன், நான் வீட்டுக்கு வந்து காமிக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் செலக்ட் பண்ணி முடிக்கல, திடீர்னு மனசு மாதிரி வேற ஏதாவது எடுத்துட்டேன்னா அதனால வீட்டுக்கு வந்து காமிக்கிறேன்.
இன்னும் முடியவில்லை. அவர் பேர் கீழெல்லாம் வந்து பரணு இருக்கிறாரு. உனக்கு சரி. ஆ
அவர் அவர் அவரோட பொண்ணு மாதிரி இருக்கணும் நானு, அதனால
அப்படியா சொன்னாரா? ஆ நீ
ஆஹா அது மாதிரி வேண்டாம், இது மாதிரி பிளைன்ல.
Which one is better?
தெரியலையே. கமெண்ட்ஸ்ல போடுங்கன்னு சொன்னாக்கா அவங்க நாளைக்கு தான் போடுவாங்க. நீ எப்படி எடுப்பத?
Which one?
சூஸ் பண்ணு, ஏதாவது சூஸ் பண்ணு.
எது சூஸ் பண்ணலாம்?
ஆக்கு பாக்கு வத்தல் பாக்கு போடு.
எது நல்லா இருக்கு சொல்லுங்க.
சரி, இதான் நல்லா இருக்கு. அது அது நல்லா இருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்குது, டார்க்காக இருக்குது, அவ்வளோதான். அது நல்லா இருக்கு.
இதா? அப்ப நான் இதுதான் எடுப்பேன்.
Finally choose this saree. First
இதுதான் நான் வாங்கின புடவை.
thousand rupees only.
ஆமா, just thousand rupees only. Three thousand three hundred.
Two hundred.
ஐயோ, ரொம்ப பயங்கரமா தெரியுது ஜூம்ல.
பயந்து பயந்துருவாங்க பயந்துருவாங்க பாக்குறாங்க கம்முது.
எங்க நான் வாங்கின புடவை?
அது போயிடுச்சு, பில்டிங் போயிடுச்சு.
அதுக்கு முன்னாடி அம்ரிஷ் குட்டி மதியம் அங்க சாப்பிடவே இல்லை, பிரியாணி சாப்பிடவே இல்லை. அதனால அவருக்கு வந்து பூரி நல்லா இருக்கா? பூரி நல்லா இருக்கா? பூரி நல்லா இருக்கா? சாப்பிட எதுவுமே சாப்பிடல.
சாப்பிடுவா.
என்ன பண்ற?
யா போயிடா. ஒரே கேம் தான். கேம் எப்ப பார்த்தாலும் கேம் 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 வாங்கலாம்.
இல்லங்க, நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும்னா வேற ஆப்ஷனே இல்லாம குழந்தைங்க கையில போன் கொடுத்துருக்கோம். இப்ப பாரு, இப்ப பாக்க.
வீட்டுல அதிகமாக தரது இல்ல, இங்க வெளில வந்தாதான் ரொம்ப பண்ணுவோம்.
இது எவ்வளவு?
அது அறுபது ரூபா தான். இதே
இது எவ்வளவு? நூத்தி இருபது. அண்ணா கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்கண்ணா.
உனக்கு போட்டாங்களா? எது வாங்கினேன்? கையில போறதா வாங்கினேன்.
எனக்கு பட்டர்ஃப்ளை வேண்டாம், வேற மாதிரி இதுல இருந்து ஏதாவது செலக்ட் பண்ணி தரலாமா? இதுல இதுல ரோட்லயே உட்காந்துட்டாங்க. அண்ணா ஒண்ணு எடுத்துருங்க. சரி எடு, நான் பேக்
அயில மீன் இருக்கு. அயில மீன் ஃப்ரை, சிக்கன் ஈரல், சிக்கன் இல்லை நாங்கள் தர மாட்டோம். அப்புறம் சிக்கன் இருக்கு, லாலிபாப் இருக்கு, லாலிபாப் இருக்கு.
நாங்க இந்த அக்கா கடையில நிறைய சாப்பிட்டுருக்கோம். நான் ரெண்டு மூணு தடவை சாப்பிட்டுருக்கோம், நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, நல்லா இருக்கும். இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கும். போன டைம் வரும்போது செம்ம மழை, நல்லா ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இவன் நினைஞ்சினே தூக்குது நாங்க எங்களுக்கு தார்பாய் வச்சுன்னு எல்லாம் ஓடுறாங்க.
இந்த நல்லா இருக்கா? கால்ல லாஸ்ட் டைம் செம மழை, நாங்களாம் காருக்குள்ள போயிட்டோம்.
ஆமா, செம்ம மழை.
ஆனா பாவம் அவங்க. ஆமா ஆமா, கார்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு குழந்தை குழந்தை உட்காந்துருக்கான், காருக்குள்ள உட்காந்துருக்கான்.
ஆமா ஆமா ஆமா. ஆ, அது உள்ள உட்காந்துக்கலாம்.
செம மழை லாஸ்ட் டைம். ஆனால்
நல்லா இருக்குங்க இங்க சூப் நல்லா இருக்கும்.
கரெக்டாக எங்கன்னா சோழிங்கநல்லூர் ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட்டில் கரெக்டாக. சரி ஓகே, சாப்பிட்டு.
இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணலாமே.
ஆமாம்,
சூப்பரா இருக்கும் இந்த சூப். நல்லா பெப்பர்லாம் தூக்கலா போட்டு நல்லா தொண்டைக்கு இதமா இருக்குங்க.
ஆமாம், நேற்று
அம்பரீஷ்
நேற்று வேணுமா அவருக்கு?
நல்லா இருக்கா சூப்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
ஆ நல்லா தொண்டைக்கு இதமா இருக்கு.
மழை வர மாதிரி இது இனிக்கும் கிளைமேட்டு.
சூப்பரா இருக்கு.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சூப்பை மட்டும் குடிச்சிட்டு.
சூப் குடிச்சதே வயிறு ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், அது வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஏன்னா மதியம் ஆஃப்டர்நூன் லஞ்ச் லேட்டாக சாப்பிட்டோம். அதனால் வெறும் சூப் மட்டும் குடிச்சோம்.
அப்புறம் ஈவினிங் வேற ஜூஸ் குடிச்சோமா, அதெல்லாம் வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
ஆமாம், ஈவினிங் ஜூஸ் குடித்தோம்.
சரி நைட் டைம் கொஞ்சம் கோல்டாகவும் இருக்கு, அதனால நல்லா இருக்குங்க.
அதனால் மழை பெய்கிற மாதிரி இருந்தது. சரி கிளைமேட் அப்படியே சூப் மட்டும் ஆளுங்க.
அந்த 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 ஆன்டி கடையில சூப்பரா இருக்கும். நாங்க நிறைய டைம் குடிச்சிருக்கோம்.
ஆமாம், நிறைய டைம் குடிச்சிருக்கோம் ரெகுலராக.
ரொம்ப பொறுமையா கஸ்டமர் ரொம்ப பாசமா பேசுவாங்க. அதனாலே நாங்க அங்க போவோம்.
ரெகுலராக போவோம்.
கரெக்டா சோழிங்கநல்லூர்ல சிக்னல் தாண்டி இல்ல.
கரெக்டாக சிக்னல் வேலம்மா ஸ்கூல் வாசல்லே தான். ம், ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும்.
ஆமா, யாராவது அந்த சைட் போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, நிச்சயமா பிடிக்கும். ஆஹ் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும். குவான்டிட்டி குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமாம்,
ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா வேற லெவலா இருக்கும்.
சரி சரி. என்ன பர்ச்சேஸ் பண்ண சொல்லிவிடு, வீட்டில் போய் காட்டுறேனே.
சரி ஓகே, அதுதான் நான் அங்கேயே காமிச்சிட்டேனே.
காமிச்சிட்டியா? அந்த புடவை தான், அந்த ஒரு புடவை தாங்க வாங்கினாங்க.
ஆமா, நான் ஆ டூ ரெண்டு படம் வாங்கினேனே.
ஆமாம், இன்னொரு கடையில் இருந்த புடவை வாங்கினாங்க.
ஆமா,
கரெக்ட் கரெக்ட். இந்த பாருங்க, இந்த க்ரீன் கலரில் ஒன்று.
இந்த சாரி தான் நம்ம வாங்கும் போதே நான் மேல வச்சு காமிச்சேன்ல.
ஆமாம், அது காமிச்சாச்சு.
ஆமா, எத்தனை தடவை கிரீன் கலர் வாங்கினாலும் நம்ம கடைசியா கிரீனை தான் தூக்குறோம். ஏன்னா நிறைய
ஏங்க க்ரீனு பிங்க்கு ப்ளூ இது இல்லாமல் எதுவுமே வரப்போகிறது கிடையாது கண்டிப்பாக. எல்லோ, இந்த நாலு கலர் வந்து பேசிக்.
இல்ல ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் சாரிலாம் வாங்கியே ரொம்ப நாள் ஆச்சு. ஏதாவது ப்ரொமோஷன்ஸ் வரும் அப்படியே இருந்துச்சா சாரிலாம்
ஓசிலேயே பஜனை பாட்டாங்க மேடமே.
அதெல்லாம் இல்லைங்க. அதனால சரி இன்னைக்கு இவரை எப்படியாவது இவரை கூட்டிட்டு போய் ஒரு சாரி வாங்கி வாங்க சாரி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரி வாங்கணும். அப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கு, அதெல்லாம் அப்புறம் அப்புறம் வீடியோல வரும்.
ஆமாம் ஆமாம்,
அதெல்லாம் அப்புறம் அப்புறம் வீடியோல வரும், இந்த வீடியோல வேண்டாம். இந்த சாரி தாங்க வாங்கினேன், நல்லா இருக்கா சொல்லுங்க. கிரீன் கலர்.
நல்லா இருக்கு, கான்ட்ராஸ்டாக இருக்கு.
ஆமா கிரீன் கலர். அப்புறம் இது என்னோட செலெக்ஷன், என்னோட செலெக்ஷன் இல்ல, இது என் தங்கச்சியோட செலெக்ஷன். இது வந்து யார் செலெக்ஷன்?
இது வந்து என் செலக்ஷன் சொல்ல முடியாது. ஏன்னா ஏன்னா நான் இன்னொரு பிளாக் செலெக்ஷன் பண்ணேன்.
ஆமா, ஆக்சுவலா இவர் செலக்ட் பண்ணது வேற ஒரு பிளாக்.
ஆனால் இவங்க வந்து இந்த பிளாக் எடுத்துட்டு வந்தாங்க.
அந்த பிளாக் வேற மாதிரி இருந்துச்சுங்க, எனக்கு டிசைன் பிடிக்கல.
ஆமாம்,
ரொம்ப கொஞ்சம் ஏஜ் பீப்புள்ஸ் கட்டுற மாதிரி இருந்துச்சு இவர் சொன்னது. ஆனா சரி அவர் ஆசைக்காக அதே பிளாக்லயே வேற மாடல் வாங்கியிருக்கேன்.
இவங்க வேற பேர் எடுத்துட்டாங்க.
இது வந்து சில்க் காட்டன்ல பிளாக். பிளாக் ஏன் வாங்க மாட்டோம்னா, என் நம்ம ஃபங்க்ஷனுக்கு தான் மோஸ்டா பிளாக் போடுவோம்.
அதிகமாக நாங்கள் பிளாக் கட்ட மாட்டோம்.
இல்ல ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம சாரியே கட்டுவோம். அந்த மாதிரி சாரி கட்டுற டைம்ல பிளாக் வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போக முடியாது, கோவிலுக்கும் கட்டிட்டு போக முடியாது.
ஆமாம், அதனால ஏதாவது வீடியோஸ் வீடியோஸ் எடுக்கிறது மட்டும் போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
அதனால பிளாக்லாம் வாங்கினோம்னா ஆமா ஏதாவது ஏதாவது வெளியில போகும்போது அப்படி மட்டும் தான் பண்ண முடியும். அதனால தான் மோஸ்டா பிளாக் எடுக்க மாட்டேன்.
ம்
ஆனா இவர் பிளாக் நான் சொல்றதே எடுக்க மாட்டேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு, நான் வேற ஏதாவது நல்லா இருக்கான்னு கேட்டா கூட ஏதாவது உன் இஷ்டம், நான் சொல்றது நீ எடுக்கல, உன் இஷ்டத்தை நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதனால சரி அவருக்கு இஷ்டத்துக்காக ஒரு ஒரு பிளாக் எடுத்துக்கிட்டேன். ஆனா அவர் சொன்ன பிளாக் நான் எடுக்கல, ஏன்னா அது அந்த அளவுக்கு நல்லா இல்ல, டிசைன் ஓரளவுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
சரி சரி ஓகே, நல்லா தான் இருக்குது, இதுவும் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா?
அப்புறம் வேற இப்போ அம்பரீஷ் பாருங்க, பசியான தெரியல, வந்து பிஸ்கெட்டு
அவ்வளவுதான், வேற என்ன? பசி. அவர் அங்க சாப்பிடல, சூப் குடிக்கல, வேற எதுவுமே அவர் அங்க சாப்பிடல.
மதியமும் சாப்பிடல சரியா?
ஈவினிங் ஒரே ஒரு பூரி சாப்பிட்டான்ல, அவ்வளவுதான்.
ஆமாம் பசி அப்புறம் வந்து சாப்பிடுவோம்.
அது மட்டும் தான் அவனோட இன்னைக்கு ஃபுல் டே இன்னைக்கு அது மட்டும் தான் அவன் சாப்பிட்டிருக்கான். மதியமும் சாப்பிடல.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இப்போ வந்து வீட்டுக்கு வந்து பிஸ்கெட் சாப்பிடாரு. இதுதான் ஒரு பிரச்சனை. அங்க வெளில கூட்டிட்டு போனா அம்பரீஷ் தான் ஒரு பெரிய பிரச்சனையே.
அவன் எப்போ சாப்பிட ஆரம்பிப்பான்னு தெரில, சாப்பிட மாட்டான்.
ஆமா, நாங்கெல்லாம் நல்லா சாப்பிடுவோம், அவன் எதுவுமே சாப்பிட மாட்டான். அதுவே அவன் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் எப்படியாவது ஊட்டிடுவாங்க.
வீட்டுல இருந்தாவது ஏதாவது ஊட்டி கூட்டிட்டு போயிடுவேன், வெளியில போனாலே அவன்கிட்ட அதே ஒரு பிரச்சனை.
ஆமாம்
சரி ஓகேங்க.
நீங்க
சரி ஓகே. அவனுக்கு நாளைக்கு ஸ்கூல் வேறு இருக்குது, டைம் ஆகிடுச்சு, லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு.
ஆமா, time ten fifty.
ஆமாம், லெவன் ஓ கிளாக் ஆகிப்போச்சு.
நீங்க நீங்க தான் ஸ்டார் பிரியாணி போனோனே இட்லி விட்டுற சொன்னீங்க.
ஆ
இட்லி விட்டாங்க வந்தீங்க.
ஸ்டார் பிரியாணில இட்லி, ஸ்டார் பிரியாணில இட்லி.
ஸ்டார் பிரியாணில இட்லி விற்கிறாங்களா? எந்த ஸ்டார் பிரியாணில இட்லி விற்கிறாங்க?
இட்லி விட்டுற சொன்னேன்.
இட்லி ஊட்டுறேன்னு சொல்லல, சிக்கன் ஊட்டுறேன்னு சொன்னேன்.
சரி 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 சாப்பிடு சாப்பிடு.
ஸ்டார் பிரியாணில எங்க இட்லி விற்கிறாங்க?
இட்லி ஆ சரி ஓகே.
நம்ம போனது நான்வெஜ் ஹோட்டல்.
சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்து சொல்லுப்பா, எல்லாரும் சொல்லுப்பா.
சரி ஓகேங்க, வீடியோ முடிச்சுக்கலாம்.
ம் ஆமாம், எல்லாருக்கும் பாய் சொல்லு.
எனக்கும் டயர்டா இருக்கு, சீக்கிரம் போய் படுக்கணும். காலையில ஸ்கூல் வேற இருக்கு.
ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விடுங்க,
திட்டிடுங்க, பெல் ஐகானை திட்டிடுங்க. அப்புறம்
ஆ தட்டி விடுங்க. ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வரும், அந்த வீடியோல பார்க்கலாம்.
ஏய் சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா.
சூப்பர், நாங்க சொல்லவே இல்லை, அவரே கொடுங்க.
பாருங்க,
இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல பாய்.
வீடியோல மீட் பண்றவங்கள. Bye, take care.